அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேறு பரதக்ஷத்யபோத காலம்ய தீங்கரமஜனேவாய நம ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷெத்யபோத காலயமய தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதட்சுதீ ம்யமய தீர்த்திர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரி ஸ்ரீ பூர்வவிஜய பரதக்ஷெத்திரீ ம்யமயங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிப பூர்வவிஜய பரதட்சேத்யபோத கால ஸ்ரீ ம்யமய தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் நீம் தாககிரி ட்ரிபய பூர்வவிஜய பரதக் க்ஷேத்யபோத கால ஸ்ரீ ம்யமய தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ரிபய பூர்வவிஜய பரதட்சேத்யபுத கால ஸ்ரீ ம்யமதித்தங்கரபரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாயகி பய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூதகாலயம தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய பூத கால श्रीसंयमतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः